நம்ம இப்போ பார்த்துட்டு கிடந்தான் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம். அதாவது எங்கள் ஊர் குமாரபுரம் தான். அது வேலிமலைன்னு சொல்லுவாங்க. வேலிமலை அடிவாரத்தில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அருமையான இயற்கை காட்சி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கை அழகுக்கான முக்கிய காரணமே மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இந்திய துணைக்கண்டத்தின் மேல்புறத்தில் அமைந்துள்ள அரபிக்கடலுக்கு இணையாக அமைந்துள்ள தொடர் மலை. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து அரபிக்கடலிலிருந்து வரும் குளிர்காற்றை தடுத்து அதன் மேற்பகுதியில் அமைந்துள்ள கேரளா மற்றும் மேற்கு கடற்கரையில் நல்ல மழையை தருகிறது. அதனால் இந்த மலைத்தொடரில் உள்ள கிழக்கு பகுதியில் உள்ள தக்காண பீடபூமி குறைந்த அளவு மழை மழைப்பொழிவை பொழி பெறுகிறது. உலகில் பல்லுயிர் வளம் மிக்க எட்டு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒன்று. இந்த மலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வகை பூக்கும் தாவரங்களும் நூற்றி முப்பத்தொம்பது பாலூட்டிகளும் அஞ்சூற்றி எட்டு வகை பறவைகளும் நூற்றி எழுபத்தாறு வகை இரு வாழ்விகளும் உள்ளன. அருமையான இயற்கை. இந்த இயற்கையை நம்ம பார்த்து ரசிக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நான் எல்லாம் அடிக்கடி இந்த இடத்துக்கு வருவேங்க. வந்து இந்த அந்த இடத்த ரசித்து தான் போவேன். வள்ளியாறு இங்கேருந்து தான் உற்பத்தி ஆகுது. அதை நான் இன்னொரு தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போடுவேன். ஏன்னா நம்ம எப்போவுமே இயற்கையை ரசிக்கக்கூடியவர்களுக்கு இந்த இடம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஆனால் நிறைய இடங்கள்ல அந்த பாறையெல்லாம் உடைக்கிறனால கொஞ்சம் கவலையாக இருக்குது. நம்ம மாவட்டத்தோட கன்னியாகுமரி மாவட்டத்தோட தன்மையே அதனால் இழந்து வந்துகிட்டே இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால கொஞ்சம் மனசு கவலையாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் ஒரு ஆர்வம் இயற்கை ஆர்வலர்களுக்கு நிறையவே இருக்கிறது. கூடவே எனக்கும் இருக்கிறது. என்னோடய மகனை நான் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த இடத்த எல்லாம் பைக்கை நாங்கள் சுற்றி காட்டி கொடுத்தேன். நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டான். அந்த இடத்துல விலங்குகள் எல்லாம் இருக்குமா அப்படியெல்லாம் நாலாம் வகுப்பும் படிக்கான். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டி கொடுக்க வேண்டிய இடம் இந்த மலை இயற்கை வளங்கள்லாம் காட்டி கொடுத்து அதோட தன்மைகள், அதோட வளர்ச்சி, எவ்வளோ விஷயங்களெல்லாம் நமக்கு நம் நமக்கு தெரிந்த விஷயங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி கொடுக்கலாம். மலை பார்த்திங்கன்னா இது அந்த இதன் மறுபக்கம்தான் குமாரகோவில் இருக்குது. இருந்த மலை பெருஞ்சிலம்பு பகுதியிலேருந்து புல்லும் சுத் நாலு பக்கம் மலையால் சூழப்பட்ட ஒரு கிராமம்தான் பெருஞ்சிலம்பு. நாங்கள் இருக்கிறது அதுக்கே இந்த பக்கம்தான். இந்த கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஆறு பாஞ்சிட்டு இருக்குது. ஆற்றை ஒட்டி அதுலேருந்து மே மேற்பாகமாக இந்த மலை தொடங்குது. நிறைய வனவிலங்குகள் எல்லாம் உண்டு. இது நம்ம கொஞ்சம் ரெப்பரும் கொஞ்சம் நட்டு விட்டுருக்காங்க வேலிமலை அடிவாரத்தில். எல்லாமே இயற்கை வளங்கள்னா எல்லாமே இங்கே இருக்குது. எந்தவித பஞ்சமும் இல்லாத ஒரு இடம். இதெல்லாம் பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை தான் நண்பர்களே.